வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் எல்லாரும் ஒரு புது கார் வாங்கணும்னு தான் ஆசைப்படுவோம். இது எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் விலை, இஎம்ஐ, லோனு இதெல்லாம் கேட்டால் பயமாக இருக்கும் இல்லையா? ஆனால் நான் சொல்ல போகிற ஒரு வழி இருக்குங்க. அதில் நீங்கள் ரூபாய் 12 லட்சம் மதிப்புள்ள காரை வெறும் 3 லட்சத்தில் வாங்கலாம். எப்படின்னு கேட்டால் அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நாட்டில் ஒவ்வொரு வருடமும் ஆயிரக்கணக்கான பேர் லோன் எடுத்து புதிய கார் வாங்குறாங்க. ஆனால் எல்லாராலும் அந்த லோனை சரியாக கட்ட முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா அது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அப்படின்னா வாங்கி என்ன பண்ணும் தெரியுமா? அந்த காரை பறிமுதல் பண்ணுறாங்க. வங்கிகளுக்கு அந்த காரை வைத்திருக்க ஆசை இல்லை. ஏன்னா அது அவர்களுக்கு நஷ்டம். அதனால வங்கிகள் வந்து அந்த காரை வந்து அந்த பறிமுதல் கார்கள் எல்லாம் ஏலத்தில் விடுறாங்க. அதாவது பேங்க் ஆக்ஷன் கார்னு சொல்லலாம். அந்த ஏலத்தில் சில கார்களை பார்த்தோம்னா 50% தள்ளுபடியிலையும், சில கார்களை பார்த்தோம்னா 70லேருந்து 80% வரை தள்ளுபடியிலையும் வாங்க முடியுங்க. உதாரணமாக 12 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காரை சில சமயங்களில் 3 லட்சத்துலேயே வாங்கிக்கலாங்க. ஆனால் இங்கே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த ஏலம் நடக்குது என்பது பெரும்பாலான மக்களுக்கு தெரியுமான்னா தெரியாது. ஏன்னா வங்கிகள் இதை பப்ளிசிட்டி பண்ண மாட்டாங்க. சில சமயம் ராண்டம் செய்தித்தாளில், ராண்டம் வெப்சைட்டில் மட்டும்தான் நியூஸ் வரும். ஆனால் இதுக்கே அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வமான இணையதளம் இருக்குங்க. அதாவது https:educationsindia.gov.in ஒரு வெப்சைட் இருக்குது.
EauctionIndia.
அந்த வெப்சைட்டில் போயிட்டு ஒரு அக்கௌண்ட்டை உருவாக்கணுன்னுங்க. அதுக்கப்புறம் Property அப்படிங்கிற பகுதியில் All Categories ஐ கிளிக் பண்ணி வச்சுக்கணும். கார் அல்லது உங்களுக்கு பிடித்த வாகனம் தேர்வு பண்ணணும். அதுக்கப்புறம் Bank மற்றும் City செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஏலத்துக்கு வரும் எல்லா கார்களும் என்ன மாடலு, எந்த வருஷம், அதோட விலை என்ன, ஏல தேதி எப்போ அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. இது முழுக்க முழுக்க 100% சட்டபூர்வமானது. இந்த எந்த இடைத்தரகர்களுக்கும் ஏஜென்ட்ஸுக்கும் இதுக்கு தேவையில்ல. உங்களுக்கு பிடிச்ச காரை shortlist பண்ணி நேரடியாக அந்த வங்கிக்கே போன் பண்ணி வாங்கி விவரங்களை கேட்கலாம். இது government approved portal. அதனால தான் எந்த மோசடியும் இருக்காது. இப்படி பார்த்தா நீங்கள் second hand car வாங்குற மாதிரி இல்லை, seized bank car வாங்குறீங்க. அதுவும் dirt cheap rateல. ஒரு ஹிண்டாய் கார் மார்க்கெட்டில் 10 to 12 லட்சம் வருது அப்படின்னா அதே காரை வங்கி ஏலத்தில் 3 அல்லது 4 லட்சத்துக்கு கூட வரைக்கும் கூட கிடைக்கலாம். சில நேரங்களில் எஸ்யூவி, செடான் மாதிரியான கார்களும் ஹெவி டிஸ்கவுண்டில் கிடைக்கும். அதனால் நம்ம மாதிரி மிடில் கிளாஸ் மக்கள் கூட ட்ரீம் காரை வாங்க முடியும். அப்படின்னா நினச்சிக்கோங்க, புது கார் வாங்க லோன் எடுக்காமலே வங்கியில் ஏலத்தில் பறிமுதல் கார்களை வாங்கி நீங்கள் உங்கள் கார் கனவை வந்து உண்மையாக்கலாம். அது மட்டும் இல்லை, educationsindia.gov.inல ரெஜிஸ்டர் பண்ணி அடுத்த ஏல தேதிகள், என்னென்ன மாடல்கள் வரப்போகுது, எவ்வளோ விலை அப்படிங்கிறத எல்லாமே நேரடியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவல்களுக்கு வீடியோவுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கார் கனவு நிறைவேறட்டும். Thank you, thank you for வாட்சிங் my channel. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.